தாம்பரம் நகரம், அஹ், பள்ளிக்கரணை மாவட்டம். எங்களுடைய காவல் ஆணையர் அவர்கள் உத்தரவின் பேரில் இந்த செல்போன் மிஸ்ஸிங் டிரைவ் ஒன்று கண்டக்ட் பண்ணணும்னு பண்ணோம். அதில் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபத்தி ஏழு செல்ஃபோன்ஸ், தொலைந்து போன செல்ஃபோன்ஸ் அதை நம்ம கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கோம். அதோடைய மொத்த மதிப்பு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா. ஸோ அதனால் இப்போ மக்களுக்கு இது ஒரு விழிப்புணர்வாக இருக்கணுன்றது அஹ், எங்களுடைய காவல்துறையின் வேண்டுகோள். செல்ஃபோன் மிஸ்ஸிங் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அது இமீடியட்டாக அருகாமையில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு அந்த ஃபோன் காணாமல் போயிடுச்சுன்ற பதிவை கொண்டாந்து பதிவு பண்ணலாம் அவங்களுக்கு. அதனால் எல்லாருக்குமே நம்ம சொல்ல வேண்டியது என்னென்னா, செல்ஃபோன் மிஸ் ஆயிடுச்சுன்னா அதை சாதாரணமாக எடுத்துக்கிறாம first sim sim card block பண்ணணும், அடுத்து ரிப்போர்ட் பண்ணணும். இது ரெண்டுத்தையும் முதல்ல பண்ணணும். ஏன்னா இப்போ சிம் கார்டு மூலமாக தான் எல்லா விதமான சைபர் கிரைம்ஸுக்கும் நடக்கிறது இருக்குது. அதனால் இப்போது ஓடிபி ஷேரிங்காக இருக்கட்டும், எல்லாமே சிம் கார்டு மூலமாக தான் நடக்குது. அதனால் சிம் கார்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபோனில் ஃபோன் தொலைஞ்சு போச்சுன்னு சாதாரணமாக இருக்காமல் உடனே அருகாமையில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு சென்று முதல்ல சிம் கார்டு பிளாக் பண்ணிவிட்டு ரிப்போர்ட்டும் பண்ணிடணும். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக. இப்போது ரீசெண்டாக வந்து நிறைய ஃபைல்ஸ் வந்து வருது. அதில் எக்ஸ்டென்ஷனில் வந்து இப்போ ஜிப் ஃபைல், ஜேபிஜி ஃபைல் இப்படி எக்ஸ்டென்ஷன் சொல்கிற மாதிரி டாட் ஏபிகே அப்படின்னு சொல்லி ஒரு ஃபைல் வந்து வருது. அந்த மாதிரி மக்கள் வந்து உங்கள் செல்ஃபோனில் குறுஞ்செய்தியாக வரக்கூடியதில் டாட் ஏபிகேன்னு ஏதாவது ஃபைல் வந்துச்சுன்னா அது நூறு சதவீதம் தொடாமல் இருக்கிறது நல்லது. அது அவங்க பட்ட அது தொட்ட உடனே என்ன ஆகுதுன்னா, அவங்களுடைய ஆஹ், அந்த ஃபைல் தொட்ட உடனே இவங்களோட ஃபோன் கம்ப்ளீட்டாக ஹேக் ஆகிடுது. ஹேக் ஆகிடுச்சுன்னா இவங்க என்னென்ன செய்கிறாங்களோ அதை வெளி நபர் வந்து அவங்க ஃபோனை அப்படியே ஒரு முகக்கண்ணாடி மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அதனால் இவங்களுடைய ஓடிபி ஷேரிங்காக இருக்கட்டும், இவங்களுடைய வெப் ஹிஸ்ட்ரியை வந்து கம்ப்ளீட்டாக ப்ரௌஸ் பண்ண ஹிஸ்ட்ரிலாம் அவங்க பார்க்க முடியும். அதனால் பேங்க் டிரான்சாக்ஷன் நடந்த ஹிஸ்ட்ரிஸ், இவங்க என்னென்ன வெப்சைட்ஸ் போகிறாங்க வராங்க எல்லாமே கம்ப்ளீட்டாக இன்னொரு மூன்றாம் நபருக்கு அது வந்து பகிரப்படுது. அதனால் அது it's risk கூட. அதனால் ஏபிகே டாட் ஏபிகேன்ற ஃபைல் ஏதாவது வந்துச்சுன்னா அதை மக்கள் அதை டவுன்லோட் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. காலமாக இப்போ நிறைய அவேர்னஸ் நம்ம சைபர் கிரைமிங்லேருந்து கொடுத்துட்ருக்காங்க. ஃபெபெக் ஃபெபெக்ஸ் அந்த மாதிரி ஃபெடெக்ஸ் கொரியர் ஸ்கேம்னு சொல்லி ஒரு ஃபெடெக்ஸ் ஸ்கேம் இருக்குது. இந்த ஃபெடெக்ஸ் கொரியர் ஸ்கேமில் வந்து என்ன நடக்குதுன்னா, உங்களை வந்து டிஜிட்டலாக அரெஸ்ட் பண்ணுவாங்க. அதாவது ஒரு நபர் வந்து உங்கள் ஒரு கால் வரும், உங்கள் பேரில் தான் இந்த பதிவு பண்ணியிருக்கீங்க, உங்கள் பேர் தானான்னு கேட்டு விவரம் தெரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் ஒரு குரியர் அனுப்பிச்சிருக்கீங்க, அதில் வந்து தேவை தேவையில்லாத பொருட்கள், கஞ்சா மற்ற போதைப் பொருட்கள்லாம் இருக்குது, உங்கள் மேலே வழக்கு பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது தவறாக நம்ம எதுவும் அனுப்பலைன்னு நீங்கள் சொன்னாலும் ஒரு பய அவங்க உங்கள் மேலே ஒரு பயத்தை ஏற்படுத்தி அவங்க it's call digital arrest. ஒரு கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரத்துல நாற்பத்தெட்டு மணி நேரம் வரைக்கும் ஒரு ஆளை வந்து எங்கேயும் மூவ் பண்ண விடாமல் வாய்ஸ் கால்ஸ் மூலமாக இல்லை வீடியோ கால்ஸ் மூலமாக ஒரே ரூமில் இருக்க வச்சு அவங்ககிட்ட இருந்து பணத்தை ஆஹ், எடுப்பது ஒரு இப்போ நவீன சமீப காலமாக நடந்துட்டு இருக்கு. அதனால ஏதாவது குரியர் உங்கள் பேரில் பதிவாகி இது வந்திருக்கு போயிருக்கு அப்படின்னா சொன்னாங்கன்னா அதை யாரும் மக்கள் அஹ், நம்ப வேண்டாம். இதனால மக்கள் எங்களுக்கு நிறைய ரெகுலர் கம்ப்ளைண்ட்ஸ் வருது. அஹ் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இல்லை, பல லட்சம் மக்கள் வந்து இதில் ஏமாந்து போய் அதில் அவங்களுக்கு டிரான்சாக்ட் பண்ணிடுறாங்க.